நேற்று இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஃபைனல் மேட்ச் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த மேட்ச்சில் இந்தியா 7 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த மேட்சோடைய கப்பை தூக்கிட்டு போயிட்டு எல்லாருமே ரொம்ப அழகாக ஜாலியாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா அணி ரொம்ப ரொம்ப கண் கலங்கி ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த ரோஹித் சர்மா உடனடியாக மார்க்ரமை கூப்பிட்டு, ஸோ கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணாத நண்பா, கண்டிப்பாக நீ அடுத்த முறை ஜெயிப்ப, ஸோ இந்த கப்பை வைத்து நீ என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கப்பை கொடுத்து மார்க்ரமை ரொம்பவுமே பெருமைக்குள்ளாக்கி வச்சிருப்பாரு. மார்க்ரம் கொஞ்சம் கண் கலங்கியிருக்காரு. ஸோ நான் ஜெயிச்சிருந்தா கூட இதை பண்ணியிருப்பான்னு தெரில, நீ மனுஷன்யா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ இந்த வெற்றி குறித்து நம்ம ரோஹித் சர்மா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமே அவர் மட்டும்தான். ஸோ அவருடைய பங்களிப்பு தான் நான் இன்னைக்கு இந்த வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இருக்கேன். அதாவது நேற்று கடைசி நேரத்தில் நான் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னா, நான் வந்து என்ன நினச்சேன்னா, ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க விராட் கோலி சரியாக ப்ளே பண்ண கிடையாது, விராட் கோலி தூக்கிடு, அதே மாதிரி சிவம் துபே சரியாக ப்ளே பண்ணதில்லை அவனும் தூக்கிடு, இவங்க ரெண்டு பேருமே ஃபைனல் மேட்ச்சில் கண்டிப்பாக அவனுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவருடைய பேச்செல்லாம் கேட்டு நான் பிளேயிங் லெவனை மாற்றலாம்னு நினச்சேன். கடைசி நேரத்தில் எனக்கு மிக முக்கியமான கால் வந்துச்சு. எடுத்து பார்க்கும்போது அப்போ தலை தோனி கால் பண்ணாரு. ஏன்னா தோனி அண்ணன் இது வரைக்கும் கால் பண்ணவே இல்லை, இப்போ கால் பண்ணுறாரு, ஃபைனல் மேட்ச் அதுமா அப்படின்னு சொல்லி உடனே அட்டன் பண்ணி பேசினேன். அண்ணா சொல்லுங்க அண்ணா அப்படின்ட்டு. அப்போ தோனி சொன்னார், என்னடா பண்ணுற, எப்படின்னா பண்ணி வச்சிருக்க, என்ன யோசிச்சிருக்க, என்ன பண்ண போறேன்னு கேட்கும்போது நான் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, இப்போதைக்கு கோலியவும் சிவம் துபேவும் உட்கார வச்சலான் இருக்கேன், அதுக்கு பதிலாக ரிங்கு சிங் மற்றும் இவன் ஜெய்ஸ்வாலை உள்ள கொண்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ தோனி சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நீ என்ன முட்டாளாடா, எதற்காக இந்த பிளேயிங் லெவனை இந்த இடத்துலையும் மாற்ற போற, கண்டிப்பாக நீ மாற்ற நினைக்கிற இந்த பிளேயிங் லெவன் உன்னுடைய அணிக்கு செட்டே ஆகாது. ஸோ ஒரு மேட்ச்சில் ஒரு பிளேயிங் லெவலில் இப்படி தான் இருக்கும்னா இப்படி தான் இருக்கணும், அதை நீ அடிக்கடி மாற்றணும் அப்படின்னா பிளேயருடைய மனநிலைமை அப்படிங்கிறது பாதிக்கப்படும். ஸோ நீ பிளேயிங் லெவலில் எந்த ஒரு மாற்றத்தையும் பண்ண வேணாம், அவங்கள வச்சே விளையாடு, அவங்கள வச்சே உங்களுடைய ஆட்டத்தை நிரூபிச்சு காட்டு, அவங்கள்ட்ட சொல்லு, இது மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க, ஆனால் நான் உன்னை உட்கார வைக்க போறது கிடையாது, நீ தொடர்ந்து என் கூட இருக்க போற, அதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணி கொடுன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லு, கண்டிப்பாக நீ எதிர்பார்க்காத மாற்றங்களை நீ சந்திப்ப அப்படிங்கிற மாதிரி தலை தோனி அண்ணன் எனக்கு அந்த இடத்துல மிக முக்கியமான தகவலை பகிர்ந்தார். ஸோ கடைசி நேரத்தில் அவர் சொன்ன பிளான் படி நான் கோலியவும் சிவம் துபேவும் கூட்டு வச்சு பேசி மேட்ச் விளாட வச்சேன். ஸோ நானே அவுட் ஆகிட்டேன். ஆனால் என்னுடைய நண்பன் கோலி அதற்கு பிறகு நின்று கஷ்டப்பட்டு போராடி ரன் அடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி சிவம் துபேவும் கடைசி நேரத்தில் சூப்பராக ப்ளே பண்ணார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நேற்று சரியாக ப்ளே பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணி மிக மிக ஒரு மோசமான தோல்வி சந்திச்சிருக்கும். ஸோ இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் தலை தோனி தான். கடைசி நேரத்தில் அவர் பண்ண மிகப்பெரிய உதவி தான் என்ன உங்கள் முன்னாடி இப்போது ஒரு வெற்றி கேப்டனாக நிற்க வச்சிருக்கு. இந்த வெற்றி கண்டிப்பாக என்னை விட தலை தோனிக்கு தான் நான் பரிசளிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி கடைசி நேரத்தில் இந்த மேட்சுடைய வெற்றி குறித்து நம்ம ரோஹித் சர்மா மனம் திறந்து பேசியிருக்காரு. யாருமே தனது வெற்றி குறித்து அவர் தான் காரணம்னு சொல்லி அவ்வளோ எளிதாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் இவர் தான் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்காருன்னு நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. ஆனால் ரோஹித் சர்மா எதையுமே மனசில் வச்சுக்காம என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்பவுமே அழகாக தெளிவாக எல்லாத்தையும் சொல்லி அவர் ரொம்ப கண் கலங்கியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போது இந்திய ரசிகர்களுக்கு மேலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.